இந்த சீரமைப்பு பணிக்கு 39 நாடாளுமன்ற, நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கின்ற 39 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு 3 தொகுதிகளை ஒரு மண்டலமாக பிரித்து அதற்கு ஒரு அமைப்பாளரை நியமித்திருக்கிறோம். 13 மண்டலங்களாக பிரித்திருக்கிறோம். அதற்கு பிறகு 39 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் ஒரு ஒரு அமைப்பாளர்கள், 234 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் அமைப்பாளர்கள். ஏற்கனவே கிராம கமிட்டியை சீரமைப்பதற்காக ஒரு குழு அமைத்திருக்கிறோம். அந்த குழு இவர்களோடு இணைந்து இன்னும் மாவட்ட தலைவர்களின் கரத்தை வலிமைப்படுத்துவதற்கும் கிராம கமிட்டிகளை மெருகேற்றுவதற்கும் புனரமைப்பதற்கும் இது ஏதுவாக இருக்கும். எங்களுடைய நோக்கம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்குள் 100% கிராம கமிட்டியை அமைத்தாக வேண்டும் என்ற நோக்கத்தோடு அனுபவமுள்ள தலைவர் அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களை இதனுடைய தலைவராக நியமித்திருக்கிறோம். இதற்கு 2 மாதங்கள் காலக்கெடு நியமித்திருக்கிறோம். இந்த 2 மாதங்களுக்குள் இந்த பணிகளை மேற்கொண்டு முடிக்க வேண்டும். காங்கிரஸ் பேரியக்கத்தின் ஸ்தாபன நாள் ஆரம்பித்த நாள் வருகின்ற 28ஆம் தேதி சென்னையில் கொண்டாட இருக்கிறோம். அப்பொழுது மண்டல அமைப்பாளர்கள், நாடாளுமன்ற தொகுதி அமைப்பாளர்கள், சட்டமன்ற தொகுதி அமைப்பாளர்களை அழைத்து இங்கே ஒரு பயிற்சி வகுப்பும் ஆலோசனை கூட்டமும் நடத்த இருக்கிறோம். 2 மாதங்களுக்குள் இந்த பணியை மேற்கொண்டு முடிக்க இருக்கிறோம். இதெல்லாம் வருகின்ற சட்டப்பேரவை தேர்தலுக்கான பணிகள். காங்கிரஸ் பேரியக்கம் வலிமை பெற்றால்தான் இந்தியா கூட்டணி வலிமை பெறும், உறுதுணையாக இருக்கும். அந்த அளவிலே எங்களுடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்த போகிறோம். ரைட்,
இந்த லிஸ்ட்டை தனியாக கொடுத்துறேன்னு சொல்லிங்களா?
இதை அப்படியே அறிவிச்சிடலாமா?
பிறகு
இதை நான் அப்படியே ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணிடுறேங்க. எல்லாருக்கும் ஒரு ஒரு காப்பி கொடுத்துட்றோம், நீங்கள் எடுத்துங்க.
அந்த பேர்களை
13 பேர், 13 மண்டலங்களுக்கு 13 அமைப்பாளர்கள் நியமித்திருக்கு. இந்த ப்ரெஸ் ரிலீஸ் எல்லாருக்கும் ஒரு ஒரு காப்பி கொடுத்துட்றீங்களா?
ஒரு பாராளுமன்ற தொகுதிக்குள்ள
அதுக்கு பிறகு 39 நாடாளுமன்றத்துக்கும் குழு அமைச்சிருக்கும் அமைப்பாளர்கள்.
அந்த லிஸ்ட்டை தனியாக கொடுத்துருவோம்.
இதுலேயும் வந்துடுது.
ஆ
இவர் வந்து தலைவர்னா கீழே 3 பேர்.
ஆமாம், இவர் வந்து சோனல் கன்வீனர்.
ஆமாம்,
அதுக்கீழே ஒவ்வொரு பார்லிமெண்ட்டுக்கும் ஒருத்தர்.
அப்படியே படிச்சிடவா? நோட் பண்ணிக்கிறீங்களா? ரைட். சென்னை மண்டலம் ஜோன் 1 டாக்டர் கே விஜயன் துணைத் தலைவராக பணியாற்றி கொண்டிருப்பவர். அவருக்கு 3 நாடாளுமன்ற தொகுதிகள், Chennai north, Chennai central, Chennai south. இதில் சென்னை நார்த்திற்கு அந்த பாராளுமன்றத்தின் அமைப்பாளராக திரு தாமோதரன், சென்னை சென்ட்ரலுக்கு லக்ஷ்மி ராமச்சந்திரன், சென்னை தெற்குக்கு இமயா கக்கன். அதே போன்று ஜோன் 2 ST Nedunchezhiyan, அவருக்கு 3 நாடாளுமன்றங்கள், திருவள்ளூர், காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புதூர். திருவள்ளூர் AG Chidambaram, Kanchipuram Thiru Muruganandam, Sriperumbudur Thiru Tambaram Sri Narayanan. Zone 3 Ghulam Mohideen, இவர் இயக்கத்தின் துணைத் தலைவர். இவருக்கு அரக்கோணம், வேலூர், திருவண்ணாமலை. அரக்கோணத்தின் அமைப்பாளராக திரு ஜோதி, வேலூர் அமைப்பாளராக திரு விஜய் இளஞ்செழியன், திருவண்ணாமலை அமைப்பாளராக திரு சங்கரபுரம் ஸ்ரீ சீனிவாசன். ஜோனல் 4 இதனுடைய அமைப்பாளர் திரு அருள் பெத்தையா, மாநில பொதுச் செயலாளர். இவருக்கு கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மேற்கொள்வார்கள் இந்த பணியை. கிருஷ்ணகிரி அமைப்பாளராக திரு விஜயகுமார், மேனாள் சட்டமன்ற உறுப்பினர். தருமபுரிக்கு திரு அருள் அன்பரசு, மேனாள் சட்டமன்ற உறுப்பினர். சேலத்திற்கு திரு SK Selvaraj, மேனாள் மாவட்ட தலைவர். ஜோனல் 5 இதில் KPSM Kanivannan அவர்களை நியமித்திருக்கிறோம். ஆரணி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி. ஆரணி அமைப்பாளராக திரு கிருஷ்ணதாஸ், விழுப்புரம் அமைப்பாளராக திரு சிவகுமார், கள்ளக்குறிச்சி அமைப்பாளராக திரு ராமசுகந்தன். Zonal 6 VR Srinivasan, Sivaraman, VR Sivaraman.
Sivaraman
இவருக்கு 3 நாடாளுமன்ற தொகுதிகள் நியமித்திருக்கிறோம். நாமக்கல், ஈரோடு, திருப்பூர். நாமக்கல் அமைப்பாளராக திரு சுந்தரம் எக்ஸ்எம்எல்ஏ, ஈரோடு அமைப்பாளராக திரு நல்லுச்சாமி, திருப்பூர் அமைப்பாளராக திரு ராதாகிருஷ்ணன். ஜோனல் 7 திரு டி செல்வம், மாநில பொதுச் செயலாளர், நீலகிரி மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், பொள்ளாச்சி மாவட்டம். நீலகிரி மாவட்டத்தின் பொறுப்பாளராக மாநில பொதுச் செயலாளர் திரு சரவணகுமார், கோயம்புத்தூர் பொறுப்பாளராக திரு முத்துக்குமார் துணைத் தலைவர்.
பாராளுமன்ற தொகுதி,
நாடாளுமன்றத்திற்கு,
கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி.
கோயம்புத்தூர் நாடாளுமன்றத்திற்கு. பொள்ளாச்சி நாடாளுமன்றத்திற்கு அழகு ஜெயபாலன் துணைத் தலைவர், Tamil Nadu Congress committee. Zonal 8 Thiru RM Palaniswami அவர்களை நியமித்திருக்கிறோம், மேனாள் சட்டமன்ற உறுப்பினர். கரூர், திண்டுக்கல், தேனி நாடாளுமன்றத்தை இவர் பொறுப்பேற்று கவனிப்பார். கரூர் நாடாளுமன்றத்திற்கு திரு செந்தில்குமார் துணைத் தலைவர், திண்டுக்கல் நாடாளுமன்றத்திற்கு திரு பேங்க் சுப்பிரமணியம், தேனி நாடாளுமன்றத்திற்கு திரு செல்வராஜ் பாண்டியன். அதே போன்ற ஜோனல் 9 கோஆர்டினேட்டர் திரு AG Chidambaram, முன்ன former general secretary AG Chandrasekhar, sorry Perambalur Chandrasekhar.
AC Chandrasekhar Pudukkottai.
AC Chandrasekhar. Perambalur, Cuddalore, Chidambaram நாடாளுமன்ற தொகுதிகளை இவர் அமைப்பாளராக இருப்பார். பெரம்பலூருக்கு திரு லெனின் பிரசாத், இளைஞரணி காங்கிரசின் தலைவர். கடலூருக்கு திரு மணிரத்தினம் அவர்கள், துணைத் தலைவர், tamilnadu congress கமிட்டி. சிதம்பரத்திற்கு திரு ரங்கபூபதி, மாநில துணைத் தலைவர். ஜோன் 10 TN Asokan அவர்கள், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர் இதை இவர்கள் கவனிப்பார்கள். இவருக்கு மயிலாடுதுறைக்கு திரு ராஜேந்திரன் துணைத் தலைவர், நாகப்பட்டினத்திற்கு திரு மகேந்திரன் பொதுச் செயலாளர், தஞ்சாவூருக்கு திரு ராஜ்மோகன் வழக்கறிஞர். ஜோன் 11 திரு பென்னட் ஆண்டனிராஜ், மாநில பொதுச் செயலாளர். சிவகங்கை, மதுரை, திருச்சிராப்பள்ளியை இவர் மேற்கொள்வார். சிவகங்காவிற்கு மாநில துணைத் தலைவர் மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு MN Kandasamy, மதுரைக்கு திரு CR Sundararajan பொதுச் செயலாளர், திருச்சிராப்பள்ளிக்கு Thiru Devendran former DCC president. Zonal 12 Thiru SS Ramasubbu, மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர். இவருக்கு தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம். தூத்துக்குடிக்கு திரு மகேந்திரன் வழக்கறிஞர், விருதுநகருக்கு திரு ஆஸ்கர் ஃப்ரெட்டி ஜெனரல் செக்ரட்டரி, ராமநாதபுரத்திற்கு திரு SM Idhayathulla. Zone 13 Thiru ABC Shanmugam அவர்களை இதில் நியமித்திருக்கிறோம். ABC Shanmugam அவர்களுக்கு தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி. இதில் தென்காசி அமைப்பாளராக சிலுவை அவர்கள், திருநெல்வேலி அமைப்பாளராக ஆலங்குளம் எஸ் செல்வராஜ், கன்னியாகுமரி அமைப்பாளராக SKTB Kamaraj. இந்த பணியை இவர்கள் இன்று முதலே தொடர்கிறார்கள்.
ரெண்டு பேரையும் சொல்லி விட்டுருங்க. மேலே சொர்ணா சேதுராமன்
இங்கே இந்த பணிகளை எல்லாம் தலைமையிடத்திலிருந்து கண்காணிப்பதற்கும் இதை ஒருங்கிணைப்பதற்கும் இரண்டு இங்கே மாநில பொறுப்பில் உள்ள தலைவர்களை நியமித்திருக்கிறோம்.
ஒருங்கிணை
ஒருவர் பொதுச் செயலாளர், மாநில பொதுச் செயலாளர் திரு கே தணிகாச்சலம் அவர்கள், மாநில துணைத் தலைவர் திரு சொர்ணா சேதுராமன் அவர்கள். இவர்கள் ரெண்டு பேரும் இதை தலைமையிடம் உட்கார்ந்து ஒருங்கிணைப்பார்கள். இதற்கு 60 நாட்களை நாங்கள் ஒரு கால அடிப்படையில் வைத்திருக்கிறோம். 60 நாட்கள் முடிப்போம் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஆகவே இந்த பணியினை மேற்கொள்ளுகின்ற மண்டல அமைப்பாளர்கள், நாடாளுமன்ற அமைப்பாளர்கள், இன்னும் ஓரிரு நாட்களில் சட்டமன்ற அமைப்பாளர்களை நியமிக்க இருக்கிறோம். இதற்கு பொறுப்பேற்று தலைவராக பணியாற்றுகின்ற அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களுக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இது பிரஸ்லீஸ் எல்லாருக்கும் பிரிண்ட் போட்டு ஒன்று கொடுத்துருங்கம்மா.
எல்லாத்துக்கும்
சொல்லுங்க.
சார், இதற்கிருந்து நீங்க கிராமந்தோறும் வந்து நீங்க பயணம் போறதா இருந்தீங்க, நடைபயணம் போறது, அது எப்ப தொடங்கும்?
இல்லை, ஏற்கனவே கிராம கமிட்டி பணியை, அந்த பணி தொடர்ந்து நடந்திருக்கு.
அதுக்கான
அதை ஒருங்கிணைப்பதற்காக ஒரு ஸ்ட்ரக்சரை நியமிச்சிருக்கோம். இது முழுமையாக நிறைவேற்றுவதற்கு இன்னும் பலமான தலைவர்கள் தேவைப்படுகிறார்கள். அந்த அடிப்படையில் அனுபவமுள்ள தலைவரை இதற்கு தலைவராகவும் மண்டல அமைப்பாளராகவும் நாடாளுமன்ற சட்டமன்ற அமைப்பாளராக நியமித்து இந்த பணியை துவங்கி இருக்கிறோம். இன்று முதல் வருகின்ற 28ஆம் தேதி ஸ்தாபன காங்கிரஸ் நாள் அன்று பயிற்சி முகாமும் ஆலோசனை கூட்டமும் நடைபெற இருக்கிறது. அன்று முதல் இன்னும் விரைவாக இந்த பணியை 60 நாட்களுக்குள் முடிப்பதற்கு திட்டமிட்டு இருக்கிறோம். இதற்கிடையில இவர்களோடு சேர்ந்து கிராம தரிசனம், கிராம சுற்றுப்பயணம் எல்லா தலைவர்களும் இவர்களோடு சேர்ந்து இதை நடத்துவார்கள்.
இது நடக்கும்ல.
சார், காங்கிரஸ் வலிமையா இருந்தாதான் இந்தியா கூட்டணி வலிமையா இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னீங்க. ஸோ அது எந்த அர்த்தத்தை சொன்னீங்க? மற்ற கட்சியை விட ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கும்போது தான் நீங்க அந்த வார்த்தையை வந்து முன்வைக்க முடியும். இதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
இல்ல, காங்கிரஸ் வலிமை பெறுகிறது என்றால் இந்த தேசம் வலிமை பெறுகிறது. இந்த தேசம் வலிமை பெறுகிறது என்றால் இந்த கூட்டணியில் உள்ள இந்தியா கூட்டணியில் கட்சிகள் எல்லாம் வலிமை பெறும். சரிங்களா?
இந்த பென்சால் புயல்ல வந்து இப்ப காங்கிரஸ் கமிட்டி ஏதாவது அமைச்சிருக்காங்களா இந்த நிவாரணம் பண்ணுவதற்காக?
நாங்கள் ஏற்கனவே எல்லா மாவட்டங்களுக்கும் கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரிக்கு சென்று நிவாரணங்களை மேற்கொண்டிருக்கிறோம். அங்கங்க மாவட்ட தலைவர்கள் அதை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து ஒரு மாத சம்பளத்தை கொடுப்பதாக அறிவித்திருக்கிறோம். அதே எங்களுடைய சட்டமன்ற தலைவர் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார். ரைட்.
சார், இவர் வந்து பீட்டர் அல்போன்ஸ் சார் வந்து ஒரு மூத்த அரசியல்வாதி, அதுவும் இல்லாம அனுபவம் மிக்கவர் நீங்க சொல்ற மாதிரி. அப்படி இருந்தாலும் காங்கிரஸ் ஏன் புதியவர்களுக்கு வாய்ப்பு அளிக்கலாம் அப்படின்னு ஒரு பேச்சு வரும், இளைஞர்களுக்கு. ஸோ இதுக்கான உங்களுடைய பதில் என்ன சார்?
இதுல எல்லாம் இவரும் இளைஞர் தான். அவரை போய் எப்படி நீங்க வயசானவருக்கின்றீங்க? துடிப்பு மிக்க இளைஞரை தான் தலைவராக போட்டிருக்கோம். ஒரு பணியை ஆற்றுவதற்கு வயது ஒன்றியும் பெரிய தடையா இருக்காது, மனசு தான் தடையா இருக்கும். அந்த மனசு அவர்கிட்ட இருக்கு.
10 வருஷம் மாவட்ட கமிட்டி தலைவர்.
எங்க இருந்து வந்திருக்காரு அவரு?
இல்ல, நான் வயதை குறிப்பிட்டு சொல்ல, ஏற்கனவே பல பொறுப்புகள் இருந்தவங்க புதியவர்களுக்கு புதிய பொறுப்புகளை வழங்கணும்.
இல்ல, இதுல அனுபவம் வாய்ந்த தலைவர்களை நியமிக்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய பார்வை.
அதில் ஏதோ ஒரு மிக்சர் பிளட் எல்லாம் பிளண்டு தான் எல்லாரும்.
எல்லா அனுபவமும் அவருக்கு உண்டு. அதுல எல்லோரையும் கலந்து சோசியல் ஜஸ்டிஸ், சோசியல் இன்ஜினியரிங் எல்லாத்தையும் அதில் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒரு மாவட்ட கமிட்டி தலைவராக இருந்தவர் இப்போ தலைவர் பொறுப்பு எடுத்துருவார். அவருக்கு எல்லா அனுபவம் உண்டு. காங்கிரஸ் பேரியக்கம் தனியாக போட்டியிடும் பொழுது 89ல் பெருவாரியான இடங்களில் திருநெல்வேலி மாவட்டத்தில் அவர் மாவட்ட தலைவராக இருக்கும்போது சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏறக்குறைய 75 விழுக்காடு வெற்றி பெற்றிருக்காங்க. அந்த அனுபவத்தின் அடிப்படையில் தான் அவரை கேட்டுக்கொண்டதின் பேரில் அவர் இதை ஒப்புக்கொண்டிருக்கிறார். கண்டிப்பாக காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு அவருடைய பணி மிகவும் வரலாற்று சிறப்பு மிக்க பணியாக அமையும் என்று எல்லோரும் இதை சிந்தித்து தான் முடிவெடுத்திருக்கோம்.
நாடாளுமன்றம் தொடர்ந்து முடக்கப்பட்டுட்டே வருது. எதிர்கட்சிகள் தொடர்ந்து வெளிநடப்பு செஞ்சுட்டு இருக்காங்க.
நேற்றைய தினம் கூட துணை குடியரசுத் தலைவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்தது. அதற்கு கூட எதிர்க்கட்சி பேச வாய்ப்பு அளிக்கல.
ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருந்தால் பாஜக ஜனநாயகமாக இரு அவைகளை நடத்தும். அவருக்கு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கிடையாது, அரசியலமைப்பின் மீது நம்பிக்கை கிடையாது. ஆகையால் அவர்கள் ஜனநாயகத்துக்கு எதிரான முரண்பாடுகளை அவர் செஞ்சு வருகிறார்கள். அதுதான் இப்போ மல்லிகார்ஜுன கார்கே எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார். ஒரு பேரவைத் தலைவர் பேரவை தலைவராக நடந்துக்கணும். அங்கே வந்து தலைமை ஆசிரியர் மாதிரி குழந்தைங்களை உட்கார வைக்கிற மாதிரி உட்கார வைக்கிறாரு. அது கண்டிக்கத்தக்கது.
30 காப்பி பிரிண்ட்.
என்ன சொன்னீங்க? தென் வேற என்னங்க?
ஹலோ,
நேற்றைய தினம் வந்து annamalai அவர்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு இருந்துச்சு. அதுல வந்து அவர் என்ன இது முன் வச்சிருந்தாருன்னா, அதானியை வந்து sabareesan அவர்கள் சந்தித்ததுக்கான முழு ஆதாரம் என்னிடம் இருக்குது. ஏன் வந்து இப்போ sabareesan அவர்கள் சந்திச்சாலும் அது ஸ்டாலின் அவர்கள் சந்திச்ச மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த முன் வச்சிருக்கிறாரு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அவர் திரு sabareesan திராவிட முன்னேற்ற கழகத்துல எந்த பொறுப்புல இருக்காரு? அரசு பதவியில் எதுல இருக்காரு? இந்த வாதத்துக்கு வச்சுக்குவோம். ஒரு மனிதர் இன்னொரு மனிதர் சந்திக்க கூடாதெல்லாம் கிடையாதுல்ல. முதலமைச்சர் தெளிவுபடுத்தியிருக்கார், நான் சந்திக்கவில்லை, அவங்க அமைச்சர்கள் சந்திக்கவில்லை. சட்டமன்றத்திலே அதை பதிவு பண்ணியிருக்கார்.
அதே போல விஸ்வகர்மா திட்டம் வந்து கலைஞர் கைவினை திட்டமா அதோட காப்பி தான், இதை தமிழக அரசு கைவிடணும்னு சொல்லிட்டு அதுவும் முன் வச்சிருக்காங்க.
இல்ல, திரு annamalai அவர்கள் உண்மைக்கு புறம்பாக திரித்து பேசுகிறார். ஒன்றிய அரசு கொண்டு வந்த விஸ்வகர்மா திட்டம் என்பது வேறு, தமிழ்நாட்டில் கலைஞர் பெயரில் அறிவித்திருக்கின்ற திட்டம் என்பது வேறு. ரெண்டத்தையும் முடிச்சு போடுறார். அவங்க கொண்டு வந்திருக்க விஸ்வகர்மா திட்டம், ஒருவன் செருப்பு தைத்திருந்தால் அவன் செருப்பு தைக்கணும், அதுக்கு தான் நாங்கள் உதவி செய்வோம். ஒருத்தன் வந்து விஸ்வகர்மா தொழிலை பண்ணி கொண்டு இருக்கிறான், நகையை உருக்குறான்னா அவன் அதை தான் பண்ணணும். செருப்பு தைக்கிறவர் போய் நான் நகையை உருக்க போறேன் அப்படின்னா அதுக்கு வசதி கிடையாது, நிதி உதவி கிடையாது, கடன் கொடுக்க மாட்டாங்க.
அது கூட தர மாட்டாங்க, லோன் தர மாட்டாங்க.
ஆனா இங்க மாண்பு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்க திட்டம் அப்படி கிடையாது.
தொழிலெல்லாம்
இந்த திட்டத்துல நீ எந்த தொழிலை வேணாலும் பண்ணலாம். செருப்பு தைக்கிறவர் வந்து நான் கட்டடம் கட்ட போறேன், எனக்கு லோன் கொடுங்கன்னு கட்டலாம். குலத்தொழிலை உறுதிப்படுத்த துடிப்பது பாஜக அரசு, RSS. குலத்தொழிலை ஒழிக்க வேண்டும், எல்லோருக்கும் எல்லாம் என்று சொல்றது தான் மாண்பு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்க திட்டம். ரெண்டு திட்டத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
அது வயது வித்தியாசமும் இருக்கு.
உண்மைக்கு புறம்பா பேசுறாரு
இது வந்து 35 வயதுக்கு அப்புறம் வந்து அப்ளை பண்ணணும். விஸ்வகர்மா வந்து 18 வயசு. அதுதான் நேற்று annamalai அவர்கள் நானே கொஸ்டின் முன் வச்சேன். அப்போ வந்து அவங்களுடைய மேற்படிப்பு வந்து பாதிக்கப்படாதா? 18 வயசுல இருந்தே நீங்க அப்படி சொல்றதுனால, இது 35 தானே சொல்றாங்கன்னு சொல்லும்போது, இல்ல மேற்படிப்புலாம் பாதிக்காது, 20-25 வயசுக்கு அப்புறம்.
இல்லையா? அவங்களுக்கு என்னன்னா பட்டப்படிப்புக்கு போயிடக்கூடாது, மேல் படிப்பு படிக்கக்கூடாது, ஆராய்ச்சி படிப்புகளுக்கு போகக்கூடாது. அதனால 18 வயசுலயே அவங்க கட் பண்றாங்க அவங்கள. இங்க அப்படி கிடையாது. 35 வயது வரைக்கும் நீங்க வந்து மேல வரணும், வாழ்க்கையில முன்னேறணும், படிக்கணும். அதுக்கு மேல உன்னால முன்னேற முடியல, தொழில் செய்யணும்னா இந்த தொழில நீங்க விருப்பப்பட்டு இணையலாம். இதற்கு பார் கிடையாது, இன்னார் தான் இந்த தொழிலை செய்யணும்.
பயிற்சி தானே.
என்ன?
பயிற்சி பெற்று
எஸ் எஸ், ஓகே, இன்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு பிறந்த நாள். காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை tamilnadu congress கமிட்டி தெரிவித்துக் கொள்கிறது. அதே போன்று எங்களுடைய மாவட்ட நிர்வாகிகள் மீண்டும் மழை ஆரம்பித்திருக்கிறது, இது புயலாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இப்பொழுதே தன்னுடைய நலப்பணிகளை, வெள்ள நிவாரணப் பணிகளை முடக்கிவிட வேண்டும் எல்லா மாவட்டத்திலும் என்று பத்திரிகை வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். Thank you.